G Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜவஹர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்துட்டு ஆஸ்கர்ஸோட அவார்டு வாங்கின அந்த ஃபைனல் ரிசல்ட் வந்து வெளியே வந்துச்சு. அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம், ஓப்பன்ஹைமர் christopher nolan இயக்குன அந்த படம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஏழு ஆஸ்கர் அவார்டுகளை பெற்றிருக்கு. சிறந்த நடிகர், சிறந்த இயக்குனர், சிறந்த துணை நடிகர், இசை, ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு, சிறந்த படம் அப்படின்னு எல்லா அவார்ட்ஸையுமே வந்துட்டு ஓப்பன்ஹைமர் வந்து வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு புவர் திங்ஸ் அப்படின்ற ஒரு படம் ஒரு நாலு ஆஸ்கர் அவார்டுகளை வாங்கியிருக்கு. இதில் வந்து சிறந்த நடிகைக்கான விருது வந்து எம்மா ஸ்டோன் அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பேசும்போதும் பார்க்கும்போதும் ஏன் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு இந்திய படங்களுக்கு அதிக ரெஸ்பான்ஸ் வந்து அங்கே இருக்க மாட்டேங்குது, ஏன் ஆஸ்கர்ஸோட லிஸ்ட்டில் நாமினேஷனில் வந்துட்டு அப்படியே போயிருது, ஏன் வந்து அவார்டே நம்ம படங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, ஒருவேளை மேக்கிங் ஏதாவது நம்மகிட்ட மிஸ்டேக்காக இருக்கா, இல்லை அந்த மாதிரியான திறமையான படங்கள் நம்மளால் எடுக்க முடியலையா, இப்படி இல்லைன்னா அதுக்குள்ளே அந்த அவார்டுக்குள்ளே இருக்கிற அரசியல் என்ன அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த oscar award அப்படின்றது என்ன, ஏன் வந்து இந்த ஆஸ்கர் அவார்டுக்கு நம்ம சினி பீப்புள்ஸாக இருக்கலாம் வந்துட்டு மக்களுமே வந்துட்டு ஓ ஆஸ்கர் கிடச்சிருச்சா அப்படின்னு அதிசயப்படுற அளவுக்கு அந்த அவார்டில் என்ன இருக்குது அப்படின்றது நம்ம பார்க்கணும். ஸோ oscar award அப்படின்றது தான் வந்துட்டு டேரெக்டாக சினி இண்டஸ்ட்ரிக்காக ஒரு அவார்ட் அப்படின்னு சொல்லி மொத மொத ஓப்பன் பண்ணப்பட்ட ஒரு அவார்ட் ஆஸ்கர் தான். இதை வந்து ஆஸ்கர் அப்படின்ற அந்த பெயர் எப்படி வந்துச்சுன்றது யாருக்குமே வந்து மெஜாரிட்டி மக்களுக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அது வந்து வெறும் அகாடமிக் அவார்ட்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதில் கொடுக்குற அந்த அவார்டு வந்துட்டு look like a king Oscar அப்படின்னு வந்து யாரோ ஒரு கமெண்ட் அடித்ததாகவும், பின்ன வந்து அதுக்கப்புறம் வந்து Oscar awards, Oscar academic awards அப்படின்னு அது மாறினதாகவும் ஒரு சில தியரிஸ் இருக்குது. பட் இது சில்லி தியரிஸாக இருந்தாலும் ஒரு சில பேர் இப்படி நம்புகிறாங்க. ஆனால் அந்த அகாடமிக் அவார்ட்ஸ் வந்து முதல் முதலாக சினிமாவில் நல்ல படங்கள், நல்ல திறமைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு உருவாக்கப்பட்ட, சினிமாவுக்கு முதல் முதல் உருவாக்கப்பட்ட ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் அப்படின்னா அது வந்துட்டு ஆஸ்கர் அவார்ட்ஸ் தான். ஸோ இந்த அவார்ட்ஸ் வந்து முதல் முதல்ல சினிமாக்காக உருவாக்கப்பட்டதுனாலேயே இதற்கான மதிப்பும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது எல்லார் மத்தியிலையுமே. ஸோ ஆஸ்கர் வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு ஒரு சமுதாயத்தில் ஒரு பெரிய ஆள் அப்படின்ற அளவுக்கு அந்த அவார்டு வந்து ஒரு சிறந்த அவார்டாக வந்து இப்பயுமே இருக்குது. இப்போ வந்துட்டு இந்த படங்கள் வாங்கியிருக்கு. பட் ஆனால் ஏன் இந்திய படங்கள், குறிப்பாக தமிழக படங்கள் வந்து நல்ல நல்ல படங்கள்லாம் எடுக்கிறாங்களே, ஏன் வந்துட்டு அங்கே வாங்க முடியல, எதனால அப்படின்னா ஆஸ்கர்ஸ் வந்து இப்போது வந்துட்டு கொஞ்ச நாளாக ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டாலும் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது ஒரு ஒரு செவன் இயர்ஸ் எயிட் இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பின மக்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு ஏஷியன்ஸ் அந்த மக்களுக்கெல்லாம் வந்துட்டு அவார்ட்ஸ் கொடுக்கக்கூடாது, இவங்களுக்கெல்லாம் போகக்கூடாது, மெஜாரிட்டி வந்து நம்ம ப்ரியாரிட்டி யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஒயிட் ஸ்கின் பீப்புள்ஸ், நம்ம பக்கம் இருக்க மக்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த ஆஸ்கர் வந்து எப்படிப்பா அவங்க வந்து சூஸ் பண்ணுறாங்க நல்ல திறமையான படங்களை, ஓ மக்கள்கிட்டே விட்டுருவாங்களா, மக்களோட ஓட்டிங்கில் தான் இது நடக்குதா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த ஆஸ்கர் அப்படி அப்படி அந்த அகாடமிலேயே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் மெம்பர்ஸ் இப்போ இப்போ இருக்காங்க. மூணாயிரக்கும் மேற்பட்ட மெம்பர்ஸ் வந்து இப்போ இருக்காங்க. இதுக்கப்புறமும் மெம்பர்ஸ் கண்டிப்பாக அதில் ஜாயின் பண்ணுவாங்க.
அதில் ஜாயின் பண்ண ரீசெண்டாக நம்ம தமிழ் நடிகர் ஒருத்தர் தான் சூர்யா. சூரரை போற்று வந்து அந்த படத்துக்கு வந்து நாமினேஷனில் போனார். ஸோ அந்த எலிஜிபிள் இருந்ததுனால கண்டிப்பாக அவர் வந்துட்டு இப்போது அதில் வந்து மெம்பர் ஆயிருக்காரு. ஸோ ஒரு படம் ஆஸ்கர் வாங்கணும் அப்படின்னா அது வந்து நாமினேஷனுக்காக அழைக்கப்படுது. ஸோ அந்த படத்தை வந்து இந்த மூவாயிரம் மெம்பர்ஸும் வந்து பார்ப்பாங்க. இந்த மூவாயிரம் மெம்பர்ஸும் எல்லா வந்த நாமினேஷனில் வந்த எல்லா படங்களையும் பார்த்துட்டு எந்த படம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஸோ அந்த படத்துக்கு வந்து ஓட் பண்ணுவாங்க. யார் வந்து மெஜாரிட்டியான ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க இந்த மூவாயிரம் மெம்பர்ஸ் கிட்ட அப்படின்ற அடிப்படையில் இந்த அவார்டு வந்து கொடுக்கப்படுது. இந்த படத்துக்கு வந்து இந்த மெம்பர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய படம், நீங்கள் ஒர்க் பண்ண படம் வந்து இதில் நாமினேஷனில் ஒரு தடவையாவது வந்திருக்கணும் ஆஸ்கரோட நாமினேஷனில். ஸோ அதன் அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு நீங்கள் மெம்பர் ஆக முடியும். ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் தமிழ் திரைப்படங்களில் ஒரு சில திரைப்படங்கள் வந்து ஆஸ்கர் நம் சப்மிஷனுக்கு போயிருக்கு, அதில் வந்து யாரோட படங்கள் அதிகமாக போயிருக்கு அப்படின்ற விஷயங்களை இப்போ பார்ப்போம். ஸோ தமிழ் சினிமாக்களில் ஒரு சில படங்கள் வந்து ஆஸ்கர் சப்மிஷனுக்கு மட்டுமே போயிருக்கு, ஆனால் எந்த படங்களுக்கும் அவார்டு கிடைச்சதில்லை. அப்படி படங்கள் வந்து என்னென்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். தெய்வ மகன், அதுக்கப்புறம் வந்து அதிகமான சப்மிஷன் இந்தியாவிலே ஒருத்தரோட படங்கள் வாங்கியிருக்கு அப்படின்னா அது கமலஹாசன் அவர்கள் தான். ஸோ அவரோட படங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். தேவர் மகன், இந்தியன், நாயகன், ஹேராம், குருதி புனல், இந்த மாதிரியான படங்கள் வந்து கமலஹாசன் அவர்களால் வந்து சப்மிஷனுக்கு போகப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து வந்துட்டு அஞ்சலி, விசாரணை, ஜெய் பீம், சூரரை போற்று, ஜீன்ஸ், ஒத்த செருப்பு, கூழாங்கல் அப்படியான படங்கள் வந்துட்டு ஆஸ்கர் சப்மிஷனுக்கு போகப்பட்டிருக்கு. ஸோ ஆனால் என்னதான் வந்துட்டு போயிருந்தாலும் இப்போ வரைக்கும் எந்த படங்களும் ஆஸ்கர் வாங்கப்படலை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்றது வந்து முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான், அந்த மூவாயிரம் பேர் கொண்ட குழு இருக்கு இல்லையா? ஸோ இந்த குழு வந்து எப்படி அமையும் அப்படின்னா அங்கே வந்துட்டு எடுக்கிற படம் எடுக்கிற ப்ரொடியூசர்ஸாக இருக்கலாம், இல்லை டேரக்டர்ஸாக இருக்கலாம், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த மூவாயிரம் பேரையும் வந்துட்டு மேனிப்புலேட் நிறையா பண்ணுறதா ஒரு ஒரு விஷயங்கள் வந்து நிறைய பேர்த்தால பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதை தான் வந்துட்டு இந்த பிளாக் ஆக்டர்ஸ்கிட்ட வந்து அவார்டு போகக்கூடாதுன்னு சொன்ன விஷயங்களா இருக்கலாம். அந்த ஒயிட் ஸ்கின் பீப்புள்ஸ்கிட்ட தான் அவார்டு நிறையா வாங்குறாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் தொடர்ச்சியாக அவார்டு போய்கிட்டே இருக்குது, மற்றவங்களுக்குலாம் திறமையே இல்லையா, இந்த மாதிரிலாம் நம்ம எந்த கேள்வியுமே கேட்க முடியாமல் இருக்கிறதுக்கான காரணம் ஆஸ்கர்ஸ் அவார்டை போய் யாரும் கேள்வி கேட்க முடியாது, அவங்க ஆசைப்பட்டவங்களுக்கு தான் போய் கொடுப்பாங்க. அந்த மூணாயிரம் பேர் எடுக்கிறது தான் அந்த முடிவு. ஸோ அதை தாண்டி நம்மளால் ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஸோ அங்கே இருக்க ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்கே இருக்க அந்த மூணாயிரம் பேரையுமே வந்து மேனிப்புலேட் பண்ணுவாங்க. அட் அதாவது நமக்கு என்ன சொல்கிறது, நம்ம ஊரில் சொல்லணும் அப்படின்னா காக்கா பிடிக்கிறது. ஸோ அந்த மாதிரி காக்கா பிடிக்கிறத அவங்க பண்ணுவாங்க. அந்த மூணாயிரம் பேருக்கும் வந்து மெம்பராக இருக்க அனைத்து பேருக்குமே வந்துட்டு அவங்கள போய் நேரில் பார்க்குறதா இருக்கலாம், அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறதா இருக்கலாம், அவங்கள வந்து மூணாயிரம் பேரையும் ஒரு பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணி அவங்களுக்கு ஒரு பார்ட்டி கொடுக்குறதா இருக்கலாம். அங்கே வச்சு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி மேனிப்புலேட் பண்ணி அவார்ட்ஸ் கொடுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி will Smith, அப்புறம் அந்த ஜானி டெப் அவங்கள மாதிரியான ஆட்கள் கூட அவங்களுக்கு கூட ஆஸ்கர் கிடைக்காம நிராகரிக்கப்பட்டுச்சுன்றது சொல்லப்படுறாங்க. Will Smith வந்து அப்பயே சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரியான ஒரு அவார்டு வந்து எனக்கு தேவையே கிடையாது, ஆஸ்கர் கொடுத்தாதான் நான் ஒரு நல்ல நடிகைன்றது எனக்கு ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நான் ஒரு நல்ல நடிகைன்றது எனக்கு தெரியும் அப்படின்றத will Smith அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரியான ஜானி டெப் அவரோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கும் அப்படின்றது நம்மளோட மெஜாரிட்டி பேருக்கு தெரியும். பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean நடிச்ச அந்த ஆக்டர் தான். ஸோ அவரோட ஆட்டிடியூட் எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ அவரும் வந்து அதே மாதிரி தான் விஷயங்கள் சொல்லியிருப்பார். ஆஸ்கர் வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை, அது வந்து எனக்கு கொடுக்கலனா கூட கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி சொல்றதுக்கான ஒரு விஷயமே என்ன அப்படின்னா, ஆஸ்கரில் வந்து நடக்கிற அந்த உள்ள நடக்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன அரசியல் தான். ஸோ ஆசைப்பட்ட அவங்களுக்கு வந்து யார் வந்து பிடிச்சிருக்கோ, அவங்களுக்கு வந்து என்ன படங்கள் வந்து கொடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அந்த படங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கறதா சொல்லப்படுது. ஸோ அதனால தான் தமிழ்லேருந்து இத்தனை படங்கள் வந்து போகப்பட்டும் அது வந்து அவார்ட்ஸ் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் கூட நம்ம இந்தியன் இண்டஸ்ட்ரியிலேருந்து நிறைய பேர் அவார்டு வாங்கியிருக்காங்களே, அப்புறம் ஏன் நீ அதை சொல்ல மாட்டேன்னு நீங்கள் கேட்கலாம். எஸ், வாங்கினாங்க. இந்த எலிஃபென்ட் விஸ்பரிங் வாங்கினாங்க. இப்போ கூட ரீசெண்டாக ட்ரிபிள் ஆர் படத்தில் வந்து நாட்டு நாட்டு சாங் வாங்குச்சு. அதெல்லாம் வந்துட்டு ஆஸ்கர்ஸ் வந்து கிடைக்கப்பட்டுருச்சு. ஆனால் வந்துட்டு என்ன இங்கே மிஸ்டேக் ஆகுது அப்படின்னா, நம்ம ஏஆர் ரஹ்மான் அவர்களும் வந்து அவார்டு வாங்கியிருந்தாரு. பட் ஏஆர் ரஹ்மான் சார் வந்து ரெட்டை ஆஸ்கர் வாங்கியிருந்தாரு. ஸோ இது வந்து பார்க்கும்போது கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா, ஸ்லம் டாக் மில்லியனர் அப்படின்ற ஒரு படத்துக்காக தான் வாங்குறாரு. சரி, இந்த ஸ்லம் டாக் மில்லியனரோட ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தா கிறிஸ்டியன் கோல்சன். இவர் வந்து ஓகே, இவர் வந்து மேனிபுலேட் பண்ண முடியாது, இவர் மும்பையில் இருக்காரு, அவங்க வந்து நடக்கிற விஷயங்கள் அங்கே நடக்குது வெளிநாட்டில். ஸோ இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாக்ஸ் சர்ச்லைட் பிக்சர்ஸ் அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் ஒரு ப்ரொடியூசர்ஸ் தான். ஸோ அவங்க வந்துட்டு அந்த மாதிரி பண்ணி தான் இந்த மாதிரி அவார்டு கிடச்சிருக்கும் ஏஆர் ரஹ்மானுக்கே. பேசிக்காக ஏஆர் ரஹ்மான் அவர்கள் நல்ல திறமைசாலி அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் நான் இதை வந்து எப்படி நம்புறேன் அப்படின்னா, நீங்கள் வேணால் ஒரு நிமிஷம் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இந்தியன் படம் வந்து கமலஹாசன் நடிப்பில் ஆஸ்கருக்கு வந்து சப்மிஷனுக்கு போயிருக்கு. ஸோ இந்தியன் படத்தில் ஸ்லம்டாக் மில்லியனரை விட ஒரு நல்ல பிஜிஎம் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் கொடுத்துருப்பாங்க. அவங்களோட மியூசிக் ஒர்க்குமே வந்து ஸ்லம்டாக் மில்லியனரை விட இந்தியனில் நல்லாயிருக்கும். ஆனால் ஏன் இந்தியனுக்கு கிடைக்கல அப்படின்றது எங்க நம்மளுக்கு இன்ன வரைக்கும் தெரியாது. ஸோ இது வந்து இப்படி சொல்லப்படுது. ஓகே, ஸ்லம்டாக் மில்லியனருக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக இருந்தவங்க ஃபாக்ஸ் சர்ச்லைட் பிக்சர்ஸ். ஸோ அவங்க வந்து அவங்கள மேனிப்புலேட் பண்ணி இந்த அவார்ட்ஸ் வந்து கிடைக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க அப்படின்ற விஷயங்களும் வந்து சொல்லப்பட்டு வருது. அடுத்ததாக இந்த oscar award அப்படின்றத வந்துட்டு நம்ம தான் வந்துட்டு ரொம்ப பெருசாக ரொம்ப வந்து இது வாங்கினா ஒரு பெருமை அப்படின்ற அளவுக்கு நினச்சிக்கிறோம். பட் ஆனால் வந்துட்டு அங்கேயே இருக்கிற நிறைய ஆர்டிஸ்ட், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட will Smith, Johnny Depp மாதிரியான ஆட்களை வந்து என்ன செய்யுது அப்படி எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி தான் ஜானி டெப் வந்துட்டு இது வந்து அவரோட ஆட்டிடியூடே வேற மாதிரி இருக்கும். அவர் வந்து ஆஸ்கர் வந்து அவருக்கு ஒரு தடவை கிடைக்கப்படுது, அவர் வாங்குறாரு. வாங்கினப்போ கூட அந்த ஆஸ்கரை வந்து காலுக்கு கீழே வந்து வச்சிருந்துருப்பாரு, காலுக்கு கீழே வச்சுட்டு உட்காந்துருப்பாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூட்லாம் வந்து மனுஷன் வேற மாதிரி காமிச்சு தக்கு காமிச்சு விட்டுருப்பாப்புல. ஸோ இந்த பக்கம் அப்படி will Smith வந்தோம் அப்படின்னா, ஆறு வருஷங்களுக்கு முன்னாடி வந்து அவரும் அவரோட ஒய்ஃபும் வந்து நாங்கள் ஆஸ்கர் நடக்கிற இடத்துக்கு நாங்கள் இனிமேல் வரமாட்டோம், ஆஸ்கர் வந்து எங்களுக்கு தேவையும் கிடையாது, நாங்கள் அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க போகிறதும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் ஒரு ஆறு வருடங்கள் கழிச்சு, அதாவது ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்கு முன்னாடி என்னாச்சு அப்படின்னா, அவர் வந்து ஒரு படத்துக்காக அவார்டு வாங்குறாரு. அதாவது கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவில் வந்து தங்கல் படம் மாதிரி அங்கே ஹாலிவுட்ல ஒரு படம் பண்ணாங்க. ஸோ அந்த படத்தில் அப்பா ரோல் பண்ணியிருந்தது வந்து நம்ம will Smith அவர்கள் தான். ஸோ அந்த படத்துக்காக அவார்டு வாங்க கலெக்ட் பண்ண போயிருந்த போது அங்கேருந்த ஒரு காமெடி ஆக்டர் வந்துட்டு இவங்களோட ஒய்ஃபை வந்து ரொம்ப தாக்கி பேசி தாக்கி பேசினனால நம்ம will Smith அவர்கள் வந்து போய் பொளிச்சுன்னு கன்னத்திலே அரைஞ்சாரு. அந்த வீடியோ கூட பயங்கர வைரல் ஆச்சு. உலகமே வந்துட்டு will Smith பண்ணது ரைட்டு தப்புன்னு ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் வந்துட்டு ஒரு ஒய்ஃபை கிண்டல் பண்ணால் எந்த புருஷனும் சும்மா உட்காந்துருக்க மாட்டாங்க. இதில் வந்து இதில் என்னடா தப்பை கண்டுபிடிக்க போற அப்படின்னு கேட்டால், ஒரு ஆஸ்கர் ஒரு பெரிய அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து நம்ம நடத்துகிறோம். ஸோ அங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆகுது அப்படின்னா அவரை வந்து ஒரு சொல்லியிருக்கணும். அந்த காமெடி ஆக்டரை வந்து பெர்ஃபார்ம் பண்ண சொல்லியிருந்ததே எப்படியும் அந்த ஆஸ்கர் அந்த அகாடமிக் தான் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வரம்புன்னு ஒன்று இருக்குது, ஒருத்தவங்களை ஹர்ட் ஆகாமல் நம்ம ஜாலியாக பேசணுன்ற அந்த விஷயங்கள்லாம் சொல்லக்கூட இல்லை. இவ்வளோ பிரச்சனைகள் நடந்தப்போ கூட அதை வந்து ஒரு விஷயமாவே கண்டுக்கிறாம திருப்பி அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் வந்து அப்படியே ஒரு ஒரு எதுவுமே நடக்காத மாதிரி ரன் த்ரூ பண்ணி கொண்டு போயிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து ஆஸ்கருக்குள்ளே இருக்குது. ஸோ நம்ம இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி நினச்சிக்கிறோம் அப்படின்னா, ஆஸ்கருன்றது ஒரு வெறும் அவார்ட். ஸோ அந்த அவார்டை வந்துட்டு நம்ம வாங்கணும் வாங்கலை, அவங்க கொடுக்குறாங்க கொடுக்கல அப்படின்றத தாண்டி நம்ம இண்டஸ்ட்ரியில் நல்ல படங்கள் வருதா இல்லையான்றதை மட்டும் நம்ம கவனிச்சா போதும் அப்படின்றத வந்து கமலஹாசன் அவர்களே வந்து சொல்லியிருக்காரு. அவார்டுன்றது மக்களோட கைத்தட்டல் தான், அது கிடைக்குது அப்படின்னா நம்ம தொடர்ச்சியாக வேலை செய்ய முடியும். இந்த மாதிரியான அவார்ட்ஸ்லாம் சும்மா பேருக்கு தான், அது கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம தமிழ் நடிகர்களும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து குறிப்பாக கமலஹாசன் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருந்திருக்காரு. ஸோ இதை தொடர்ந்து ஆஸ்கர் அவார்டுகள் வந்து இந்தியன் சைடு வந்து அதிகமாக கிடைக்காததுக்கான காரணம் இந்த விஷயங்கள் தான். பட் ஆனால் இனி வரும் காலங்களில் நம்மளோட மேக்கர் ஃபிலிம் மேக்கர்ஸும் வந்து நிறைய படங்கள் நல்ல படங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ இதே மாதிரியான நிறைய விஷயங்கள் நிறைய தகவல்களோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட இருந்து டாடா பேசில் நான் உங்கள் ஜவஹர். Tata, bye bye.